சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது A M House sales Trichy. Trichy Thuvakudi பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து குயில் நகர்னு சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு ஏரியா, அப்புடு பிளாட்டு. இந்த பக்கத்தில் குயில் நகர். இதுதான் இந்த பிளாட்டுக்கு போகிற பாதை. இது பிளாட்டு வந்து கிழக்கு பார்த்த மனை, ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி வந்து எழுநூறுபா சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. இப்படி போய் ரைட்டில் போனால் அப்படின்னா லெஃப்ட் சைடில் தான் அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து சுத்தம் பண்ணி நல்லா அந்த நாலு பக்கமும் அந்த கல்லை வந்து பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் இந்த ரோடு. பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு இது. அந்த தெரியுது பாருங்களா, அந்த இடம் தான். இந்த கல் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்களேன், அந்த இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் இது. ஒரு சதுர அடி எழுநூறுபா சொல்கிறாங்க. இந்த அந்த பிளாட்டில் மெயினில் உள்ள வர ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. ஆனால் அந்த உள்ளக்கூடிய கட் ரோடு, அந்த பிளாட்டுக்கு போகிற ரோடு இருபத்தி மூணு அடி ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாட்டை நம்ம பார்த்துட்டோம். மெயின் ரோடுக்கு வர்றோம். மெயினில் வந்து பார்த்தோம் என்ட்ரன்ஸை காட்டுறோம் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் கம்பெனி இங்கே இருக்குது. இங்கே கூட அந்த இலங்கை அகதி கூட இங்கே இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிறாங்க. அதை தாண்டி தான் வரணும். இங்கே ஒரு கோயில் இருக்கும், தாண்டி வரணும். இதுதான் இந்த என்ட்ரன்ஸ் முறை இடம். இப்படி வந்தால் லெஃப்ட் சைடில் போனால் அந்த இடத்துக்கு போயிடலாம்.